நான் three venthar good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைங்க. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வீடியோ வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நினைச்சேன். பட் ஆனால் உங்ககிட்ட ஒரு விஷயம் காட்டுமே நான். அதுதான் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரெகுலராக நேத்தி வீடியோ நினைக்கிறேன். நேத்தி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது என்னன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்லி தான் தெரியும், அவசியம் கிடையாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம முழுக்க முழுக்க வீடியோ என்ன இருக்க போதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவர் வந்து நமக்கு வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காரு. அந்த வேலையை தான் இன்னைக்கு பண்ணணும். அதை தான் இந்த வீடியோ வந்து கவர் பண்ண போகிறோம்.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம மேடத்தோட ஃபேமிலி எல்லாரையும் அழைச்சி கொண்டாந்து மேடத்தோட அம்மா வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டாங்க. நம்ம ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு தினார் காசு கொடுத்துட்டாரு. நம்ம வந்து சாப்பிட போகிறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வரும்போதே மேகி செஞ்சு சாப்பிட்டுட்டு தாங்க வந்தேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலை சவுதியில் வந்து வீட்டு டிரைவராக இருக்காப்புல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, இங்கே பஹ்ரைனில் வந்து ஹவுஸ்மேட் வந்து ஒரு பொண்ணு, அவங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு யாராவது வேலை பார்க்குறாங்க பேருக்குங்க. அவங்க வீட்டில் வந்து அந்த பொ அந்த பொண்ணுக்கு பேருக்கு சொட்டுலாம் வேணுமாங்க. சொற்று என்னமோ அந்த குளிர் தான் ஏதோ சொற்று சோக்காரம் சாபுன்னு ஏதோ சொன்னாங்க, அதெல்லாம் வாங்கணுன்னுட்டு. நான் அவங்க கிட்ட கேட்டேன், ஏன் அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்கள வாங்கி கொடுப்பாங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாப்புல அந்த என்னன்னு தெரில, அங்கே எதுவும் பண்ண மாட்டாங்க பேருக்கு அப்படின்னு சொன்னாப்புல. சரின்ட்டு நம்ம வாங்க தாங்க போகணும், வாங்க என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். இதை கொண்டு வாங்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ வாங்குறதுக்கு நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா லுல்லுக்கெலாம் போகலங்க. நம்ம நம்ம ஓனரோட தம்பி வீட்டு பக்கத்துலேயே அந்த சைடில் ஒரு கடை இருக்குது. நம்ம அங்கே போனால் தான் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வாங்கிக்கலாம். கொண்டாந்து பார்க்கிங் பண்ணிட்டேன். வண்டியை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்க்கிங் போட்டு போகிறதுல ரொம்ப பயமாக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து பொது வண்டி அப்படிங்கிறதுனால கோடு கீடு ஒன்றுமே கிடையாது. யாராவது ஒரு கோடு போட்டாலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரிஞ்சு போய்டும். சார் வாங்க இந்த கடையில் போயிட்டு நமக்கு வேணுங்கிறதெல்லாம் பார்ப்போம். என்னென்ன எனக்கு எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், இந்த வேலையெல்லாம் தெரியாதுங்க. நமக்கே ஒரு சட்டை வாங்கணுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டாவை தான் கூப்பிட்டு வருவேன், நான் வாங்க மாட்டேன். எனக்கு வாங்கணுன்னா ஒன்றுமே தெரியாது. வாங்க அவங்கக்கிட்ட போயிட்டு லேடிஸ்க்கு ஏதோ வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு இருங்க, என்னென்ன வாங்குறேன்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ண. வா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ மொத்தம் எவ்வளோ ரேட் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன வாங்கியிருக்கேன்னு முதல்ல உங்ககிட்ட காமிக்கிறேன். அங்கே ஏன் வீடியோ எடுக்கலன்னா இது அவர் வா சொன்னார்ல, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க என்னென்ன வாங்க சொன்னாருன்ட்டு. அப்பயும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. நமக்கு தான் சேட்டை அடிமை இருக்கார், அவர்கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லி எப்படி எப்படின்ட்டு அவர் தான் சொன்னார். அப்புறம் அவர் சொன்னதை வச்சு அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க வரேன் அப்படியே காமிக்கிறேன். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு டவ் சோப்பு ஒயிட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோப்பு ஏழு ரூபா. இந்த ரெண்டு சோப்பு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு தினாரு நாலு ரூபா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பேர்லாம் தெரியாது, ஏதோ குளிச்சுட்டு வந்தால் ஏதோ கைக்கு மூஞ்சிக்கெலாம் தடவாங்களாம், அது ஏதோ பர்ப்பிங்க கிருப்பிங்க, அது பேர்லாம் தெரியாது. இது ரெண்டு தினாரு என்னமோ சொன்னார். டோட்டல் அமௌண்ட் மட்டும் சொல்கிறேன் இது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி இருக்குது மங்கி ட்ரெஸ் அது பேர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷொட்டரு, ஒரு சொட்டர் வாங்கியிருக்கேன். மொத்தம் இதுக்கு வந்து காஸ்ட் எவ்வளோ ஆனிச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது, அப்புறம் மங்கி ட்ரெஸ்ஸு, அப்புறம் இந்த இது பேர் என்ன கன்றா என்னன்னு தெரில, இது வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலு இது ஒரு எட்டரை தினாரு, அது வந்து ஒரு ஒரு தினார் நாலு, எட்டு தினாரு ஒன்று ஒம்பது. ஆ ஓகேங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒம்பது தினாரு ஒம்பது ரூபா. பத்து தினாருக்கு ஒரு ரூபா கம்மி. நம்ம ஊர் காசுக்கு தெரில, ஒரு தினாரு இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா நினைக்கிறேன். சரி பாப்பா நடக்கு.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம டீ கடைக்கு தாங்க வந்திருக்கோம். என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடலை நம்ம மத்தியானம். அதனால பார்த்தீங்கன்னா பூஸ்ட் சொல்லியிருக்கேன். நமக்கு வந்து சேட்டாட் வந்து பூஸ்ட்டு சொல்லியிருக்கேன். பூஸ்ட் ரெடி பண்ணி வரட்டும். பூஸ்ட் உங்களுக்கு பஹ்ரைனில் எப்படி இருக்குன்னு இன்றைக்கி உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா டீலாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு போட்டு கொடுத்துருவாங்க. மற்றபடி நம்ம இந்த பூஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதை கொண்டு இப்போ எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் ஒரு ஏழு மணிக்கெலாம் எந்திரிச்சு சின்ன கார் எடுத்துக்கிட்டு அவங்க லொக்கேஷன் அனுப்பி விட்டுருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு கிலோமீட்டர் பதினெட்டு கிலோமீட்டர் காட்டுது. புதேபி சைடு, புதேபி எங்கே புதையா சைடு அங்கே போயிட்டு கொடுப்போம். இதுக்கு வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அவர்கிட்ட வந்து ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பி விட்டுட்டேன். அனுப்பி விட்டுட்டு அமௌண்ட்லாம் சொல்லிட்டேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நம்ம வந்து காசு வாங்கலை. இப்போதைக்கு என்ன என் என் காசை போட்டு தான் வாங்கியிருக்கேன். அவர் பார்த்துட்டு அப்புறமா தான் அனுப்பி விடணும் அனுப்பி விடணும். சரி வாங்க, பூஸ்ட் வந்ததுக்கப்புறம் உங்களை எப்படி இருக்குன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
தலா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பூஸ்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. பூஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபாங்க. இது பெருசு வேணுமான்னு கேட்டார், சின்னது வேணுமான்னு கேட்டார். இதே சின்னதே பார்த்தீங்கன்னா நாலு ரூபா. அப்புறம் வந்து ஒரு தண்ணி பாட்டில் வாங்கினா அது ஒரு ரூபா. டோட்டல் ஒரு தினாரில் அஞ்சு ரூபா காலி ஆகிட்டுங்க. ஐயோ நான் வேறு கணக்கு போட்டேன், இது வேறு மாதிரி போயிட்டு. நல்லா இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு பூஸ்ட் குடிக்கிறேன், செம்மையாக இருக்குது.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஓனர் வீட்டுக்கு பின்னாடி தாங்க ஏர்போர்ட் இருக்குது. நானும் சரி ஏதாவது நிறையா ஃப்ளைட்டு வரும், வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலான்ட்டு இருக்கேன். ஒரு ஒரு ஃப்ளைட்டு தாங்க வந்திருக்கு. ரொம்ப கடுப்பாயிட்டுங்க. நானும் சரி நிறைய ஃப்ளைட் ஒரு வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம்னு பார்க்குறேன். அட கன்றாயமோனும் விட மாட்றாங்க ஃப்ளைட்டை. அங்கே ஏதோ டிராஃபிக் ஆகிட்டு போயிருக்குங்க மேலே. அதனால் வந்து ஜாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஃப்ளைட்டை வந்து திறந்து விடுவாங்க பேருக்கு. வாங்க திரும்பி நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே போ. ஒன்றும் கிடையாது. ஏர்போர்ட் இருந்தா இருக்குது பாருங்க, அதான் ஏர்போர்ட்டு. நம்ம ஓனர் ரோடு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா லைட்டாக கடல் இருக்கும். அப்புறம் அங்கே ரோடு, அப்புறம் அதுக்கப்புறம் கடல், அப்புறம் அங்கேயே அப்படியே அப்படியே தான் இருக்கும். சரி வாங்க திரும்பி இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இத்தில் இருக்காங்க. அது நம்ம மத்தியானம் இது வாங்கினோம் பார்த்தீங்களா. அதில் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா திரும்பிங்கன்னா அந்த கைக்கு வந்து இந்த க்ளவுஸ் மாதிரி போடுறது வேணுமாங்க குழுவுக்கு. அது மட்டும் விட்டு போயிட்டு அது மட்டும் போயிட்டு மறுபடியும் இதை வாங்கணுங்க. இதை வாங்கிட்டு ஒரு டீயை ஃபஸ்ட்டு குடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பூஸ்ட்டு குடித்தேன். பூஸ்ட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் ஏர்போர்ட்டு போயிட்டு கொஞ்சம் சுற்றிட்டு வந்தேன். அப்படியே வந்துட்டு படுத்துட்டாங்க. வாங்க இது உள்ளே போயிட்டு எங்கடா இருக்குது ஃபோட்டோ போட்டிருக்கு. இது என்ன கடை, எங்கே இது, எங்கே ஓப்பனு இதா? ஏ கடையை பூட்டிருக்குங்க அது. ஐயையோ ये दुकान किधर है भाई? भाई ये कपड़ा का दुकान है ना? ये कपड़ा का दुकान है।
हाँ, कपड़ा का दुकान वो सामने है।
किधर ये बंद है?
मालूम ना, वो सामने।
किधर है? उधर है।
हाँ, बड़ा मार्केट।
ஓகே பாய், ஓகே. அதாங்க தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா
இங்கே பாருங்க, ஓப்பனில் இருக்குன்ட்டு நான் போயிட்டு திறக்கிறோம், பூட்டி கிடக்கு. வாங்க வேறு கடையை போயிட்டு தேடுவோம். இங்கே வந்துட்டு ஒரு இப்போ கடையில் கேட்டேங்க, இந்த கடையில் இல்லைங்க. திருப்பி இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு காலைல வாங்கின கடைக்கு போகணும், மத்தியானம் வாங்கின கடை இல்லைன்னா வேறு எங்கேயாச்சும் போயிட்டு கடையை தேடணும். வாங்க, கடை கண்டுபிடிக்கிறது பெரிய தலைவலி வேலையாக இருக்குங்க. எல்லாம் நம்ம கடைக்கு வந்தாச்சு. வெளியில் வந்து சொட்டுலாம் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம கேட்டது இருக்குமான்னு தெரியலையே. ஆ கேசா அச்சா அச்சா கேசா பரவாயில்ல.
வர வர.
ஓகே ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் இல்லைங்க. திரும்பி இப்போ என்ன பண்ண போகிறேன், கார் எடுத்துக்கிட்டு மத்தியானம் வாங்கின இடத்துக்கு தான் போய் அவனை, வேறு வழி இல்லை. ஏன்னா டைம் ஆகிட்டு மேடம் தேக்கின்னு அப்புறம் டக்குன்னு ஃபோன் அடிச்சிட்டாங்க, அப்புறம் ஓடுற மாதிரி ஆகிடும். அங்கே ஒருத்தர் நின்னார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. நம்ம கம்பெனியில் வேலை பார்த்தோம் தெரியுமா? அங்கே வந்து அவர் ஸ்ரீ கார்பெண்டர் வேலை பார்க்குறாரு, பங்களாதேஷ் அண்ணன். அவருக்கு ஒரு சலாம் சொல்லிட்டு கை கொடுத்துட்டு வந்தேன். வாங்க திரும்பி வண்டி எடுத்துக்கிட்டு அந்த கடைக்கு போவோம். பார்த்தீங்கன்னா வாங்கி முடிச்சுட்டாங்க. மொத்தம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தினார் ஆகிட்டுங்க. ரெண்டரை தினார் சொன்னார். சரி காலையில் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போனால் குறைச்சி கொடுன்ட்டு ரெண்டு தினாருக்கு வாங்கிட்டேன். உங்ககிட்ட என்னன்னு காமிக்கலையே, இருங்க காமிக்கிறேன். இதாங்க இந்த கைக்கு போடுற க்ளோஸும் அப்புறம் வந்து நம்ம ஷூ போடுவோம் பார்த்தீங்களா, அதுதாங்க. இதுதான் என்ன அவர் வந்து அந்த அண்ணன் வந்து வேற ஏதோ பேர் சொன்னார், எனக்கு சத்தியமாக புரியல.
தலா இப்போ
எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டீ குடிக்க வந்துட்டேன். டீ வாங்கிக்கிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இருங்கப்பா போய்க்கிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பாடு சொல்லியிருக்காங்க. ரெண்டு புரோட்டா, ஒரு சிக்கன் சுக்கா. சா அது வந்து சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா வரும். டீ வந்து ஒன்று எட்டு ரூபா மொத்தம் வரும். டீ சாப்பாடு வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுங்க. இங்கே வேண்டாம், வீட்டுக்கு போயிட்டு மேடத்தை கொண்டு விட்டுட்டு பொறுமையாக சாப்பிடும். மேடத்தோட ஏரியாவுக்கு வந்துட்டேங்க. காலையில் வீட்டிலேருந்து வரும்போது, ஆ வீட்டில் வரும்போதுங்கிற மாதிரி நம்ம இது இது அப்புறம்னா பூஸ்ட் வாங்கினோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து ஒரு தண்ணி பாட்டில் வாங்கினாங்க. அந்த தண்ணியோட முடிச்சு போயிட்டு தண்ணியே குடிக்கல. அந்த வாட்டருக்கு நான் எடுத்துகிட்டு வந்து இப்போ தான் அங்கே போயிட்டு பாருங்கள், தண்ணி பிடிச்சி வச்சு குடிச்சிட்டு கொஞ்சோண்டு வச்சிருக்கு. நல்லா கூலிங்காக இருக்குது, கொஞ்சோண்டு குறையணும். பையன் பாருங்கள் ஃபுட்பால் விளாண்டுட்டு இருக்கான். நான் வந்துட்டு அவன்கிட்ட லே அப்படின்னா, இந்த வந்துடுறேன் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம். நான் இல்லை இல்லை நான் ஒன்றும் கூப்பிட வரல, நான் சும்மா தான் இங்கே வந்தேன் அப்படின்னேன். சரி சரின்ட்டு வாங்க. நான் மேடத்தோட ஏரியாவுக்கு கரெக்டாக வந்தான். போட்டை பாருங்கள், கரெக்டாக மேடம் ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருங்க, ஐஸ் நூறு நமக்கு சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரமாக சாப்பிட்லாம். இருங்க மேடத்துக்கிட்ட பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மேடத்துக்கு அப்புறம் கட் பண்ணிடுவாங்க, நான் கட் பண்ணிக்கிறேன். இருங்க வரேன். நானும் மேடம் ஃபோன் அடித்தோடனே சந்தோஷப்பட்டேன். சரி வீட்டுக்கு தான் கிளம்புறதுக்கு வண்டியை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்கன்ட்டு. ஆனால் மேட்ரு அது கிடையாது. தக்காளி வேணுமாங்க. அவங்க அம்மா வீட்டில் தக்காளி இல்லையா, தக்காளி வாங்க தான் போயிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஒரு கோல்ட் ஸ்டோர் இருக்குது. இது ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோல்ட் ஸ்டோர் மட்டும் தாங்க. ஏன்னா இது சின்ன, ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் இந்த இடம் எப்படின்ட்டு. ரொம்ப சின்னது, ஒரே ஒரு சின்னதாக ஒரு கோல்ட் ஸ்டோர் தான் இருக்குது, வேறு கடை கிடையாது. இப்போ இங்கே தக்காளி இல்லைன்னு வச்சிங்க, நான் திரும்பி எங்கே போகணுன்னா இது போகணும். நம்ம டீ குடிச்சோம் பார்த்தீங்களா, சாப்பாடு வாங்கலாம் அந்த இடத்துக்கு போகணும். இல்லைன்னா அலா ஹாலா போகணும், அராத்து போகணும். இல்லைன்னா மெயின் இடத்துக்கு. தக்காளி வாங்கிட்டானா என்ன ஒரு கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிலோ தக்காளி வந்து ஆறு ரூபாங்க. ஐயோ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா இல்லை நாலு ரூபா இல்லை மூணு ஐம்பது, லுல்லுலாம் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது நாலு ரூபா அந்த சம்திங்குள்ள தான் ஒரு கிலோ தக்காளி இருக்கும். ஏன் இவ்வளோ ரேட்டுக்கு வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் சொன்னேன் ஆல்ரெடி, இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வேறு கடையே கிடையாது, இந்த ஒரு கடை மட்டும் தான் இருக்குது, வேறு கடை கிடையாதுங்கிறதுனால தெரியாது. ஏன்னா இங்கே தான் வாங்கி ஆகணும் அப்படிங்கிறதுனால எது எமர்ஜென்சிக்கு மட்டும் தான் உள்ளுக்குள்ளே வாங்கிப்பாங்க, இல்லைன்னா வாங்கிக்க மாட்டாங்க, வெளில வாங்கிட்டு வாங்க. அவரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் தக்காளி வச்சிருந்தாரு. இப்போ என்ன ஒரு சம்பவம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்ககிட்ட எவ்வளோ சொன்னேன், தக்காளி வந்து ஆறு ரூபா, ஆனால் ஒரு ரூபா சேர்த்து ஏழு ரூபாயை வாங்கிக்கிறேன்னு சொன்னேன்னா, ஆனால் மேடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் உண்மையிலேயே சொல்கிறேன், சத்தியமாக ஆறு ரூபா தாங்க மெசேஜே போட்டேன், ஏழு ரூபா போடலங்க. ஆனால் மேடம் எனக்கு எவ்வளோ தரமாக அனுப்புனாங்க, ஒரு தினார் அனுப்பி விட்டாங்க, நாலு ரூபா சேர்த்து அனுப்பி விட்டுட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி இந்த ரெண்டு சின்ன பையில பாருங்கள் எப்படிங்க உட்காந்துக்கிட்டு தண்ணி விற்றுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் விற்கல, தண்ணியை வச்சுக்கிட்டு கூப்பிட்டு கொடுத்தா. நான் வீட்டு எங்கள் மேடத்து வீடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தக்காளியை வச்சுக்கிட்டு சுக்கரன் சுக்கரன் மேடத்தை வீடு தக்காளியை வச்சுட்டு வாசலில் நிற்கிறேன், நமக்கு வந்து தண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க பாருங்க. ஒரு சின்ன பையன் ஜாலியாக இருக்காங்க ரெண்டு பேரும். சரி வாங்க நான் போயிட்டு உட்கார தான் போகிறேன் கடலுக்கிட்ட.
வீட்டுக்கு வந்துட்டாங்க. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னடா இவ்வளோ சாப்பாடு இருக்குன்னு பார்க்காதீங்க, வாங்க என்னென்ன சாப்பாடுன்ட்டு பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த இதுதாங்க, அது பேர் என்ன, சிக்கன் சுக்கா புரோட்டா சலாடு. அதுதான் ரெண்டு புரோட்டா வாங்கினா அப்புறம் சிக்கன் சுக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேட்டா வந்து பாயசம் கொடுத்தாருங்க. நன்றி சேட்டா, சுக்ரன் சுக்ரன். நம்ம சேட்டா அந்த வீடியோ பார்ப்பார், அவ்வளோதான். அப்புறம் இது வந்து நம்ம வாங்கிட்டு வந்த சாப்பாடு. எக்ஸ்ட்ரா நமக்கு இன்றைக்கி அங்கேருந்து என்ன சாப்பாடு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்திருக்குங்க. இந்த பாருங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்கும், இருந்தாலும் நான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நான் எப்படி இதையே நம்மளால அதிகமாக சாப்பிட முடியாது, இதை எப்படி சாப்பிட ஒன்றும் பண்ண மாட்டேன். அப்படியே மூடி வச்சுட்டு இந்த இது மட்டும் ஒன்று ஒன்று எடுத்துக்கிறேங்க. இது மட்டும் என்னென்னு எனக்கு எனக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இதை அப்படியே பேக் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறேன், தலைவர்கிட்ட சேட்டாட்ட ஃபோன் அடித்து அவர் சேட்டா ரூமுக்கு போயிருப்பார், பொறுமையாக தான் வருவார். அவர் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட கூட்டு கொடுத்துரும். இது வந்து நான் சாப்பிட்டுட்டு பாயசத்தை நான் குடிக்க போகிறேன். இது வந்து நம்ம சாப்பாடு, அது வந்து அரபி சாப்பாடு. வாங்க டேஸ்ட்டு பார்ப்போம்.
புரோட்டா, சிக்கன் பீஸு, அப்புறம் கிரேவி தொட்டு, அப்புறம் அது கூட பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு ஆனியனு, சில ஜர்ஜர் எல்லாத்தையும் ஒரே அடி அடிக்க போகிறான். நல்லா இருக்கும். அந்த கிரேவி இருந்துச்சு பார்த்தீங்களா, வண்டியில் பின்னாடி வச்சு அழுத்தி மூடணுன்னா கிரேவியில் இருந்த தண்ணீர் அந்த குழம்பு மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் தண்ணியை கீசு வெளில வந்துட்டுங்க. அதாங்க அந்த கிரேவி வந்துட்டு டை இது கட்டியாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. 3venthar இங்கே பாருங்க, ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக தட்டை நக்கி நல்லா நாலு எலும்பு மட்டும் தான் இருக்குது, எல்லாத்தையுமே நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டேன். லாஸ்ட்டாக பாயசம் மட்டும் தான் இது இன்னும் இருக்குது, குடிக்கணும். ம் சேமியா பாயசம் நல்லா இருக்குங்க. இன்றைக்கி அவ்வளோதாங்க வீடியோ முடிஞ்சுட்டு. நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா நேரத்தோட சீக்கிரமாக எழுந்திரிச்சு, நாளைக்கு நான் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து சனி வெள்ளிக்கிழமை வந்து எட்டரை மணிக்கு தான் எழுந்திரிப்பேன். நாளைக்கு அங்கே போய் கொடுக்கணுங்க அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக எழுந்திரிக்கணுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்க, நாளைக்கு வந்து உங்களை கண்டினியூ பண்ணுறேன். டாட்டா, பாய் பாய். இதெல்லாம் மீசையில் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓகேங்க.